அறிவித்தது. அதாவது இரவு பன்னிரண்டு மணிக்கு கூட முப்பது
கண்களிலும் ஒரு அழகான
நேரடி ஒலிபரப்பை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகை
மட்டுமல்ல, ஒரு சிறந்த பாடகன், ஈழத்தினுடைய மிகச் சிறந்த தலை சிறந்த அவர்களுடைய மனங்களிலே வைத்திருக்கக்கூடிய அந்த செய்து கொண்டிருப்பதை என்னால் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அழகான இளைஞர்கள், ஒரு பதினேழு பதினெட்டு வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் எல்லாம் இங்கே இறைவனை வழிபட்டுக் கொள்கிற காட்சியெல்லாம் பார்க்கிற பொழுது இது புலம்பெயர்ந்த நாடுகளில் இன்னும் பல காலத்துக்கு எங்களுடைய இந்து சமயம் வாழும். இந்த இந்து சமயம் இன்னும் பல காலங்களை கடந்து, பல நூற்றாண்டுகளை கடந்து வெளிநாடுகளிலே கூட.
வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஓல்டன் ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் ஆலயம் நிறைவு செய்திருக்கின்ற என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே பல அடியவர்கள் குறிப்பிட்டது போல் எனக்கும் எனது ஊரில் இருக்கும் எனது கோவிலை இது ஞாபகப்படுத்தியதென்றால் அது மிகையல்ல.
மிக நன்றி. உண்மை நீங்கள் சொன்னது போல அந்த ஆலயங்களை நினைவுபடுத்துகிற பொழுது எங்களை அறியாமலே எங்களுடைய மனங்களிலே ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுவதை உணரக்கூடியதாக இருக்கிறது. இவ்வளவு வேலை பளுவுக்கு மத்தியிலும் கூட உங்களுடைய இந்த திரைப்படங்கள், உங்களுடைய இசைய சம்பந்தமான வேலைப்பாடுகளுக்கு மத்தியில் எங்களுடைய அழைப்பை ஏற்று நீங்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வருகை வருகை தந்து வர்ணனை வேலைகளை என்னோடு சேர்ந்து இணைந்து செயற்பட்டமைக்காக மிக்க நன்றி ரகு அண்ணா, மிக்க நன்றி.
நன்றி லக்ஷ்மண். எனக்கும் மிகவும் சந்தோஷம், மிகவும் ஆத்ம திருப்தி ஏற்படுகின்றது. ஆலய தொண்டு என்பது எல்லாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடுவதல்ல. எனக்கும் அது கிடைத்திருக்கின்றது. அது அற்புதமான ஒரு தருணம். இந்த தருணம் மீண்டும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் அதற்கு காரணமான அன்பு உள்ளங்களையும்.
வந்திருக்கின்றேன். எனக்கு பார்த்த உடனே என்ன சொல்வதென்று தெரியும்.
மிக உண்மையில் அது சொல்லுகிற பொழுது அவருடைய கண்களில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தத்தை பார்க்க எனக்கே ஆனந்தமாக இருக்கிறது. காரணம், நானும் இந்த சுவிஸ் நாட்டில் இருபத்தி மூன்று ஆலயங்கள் இருக்கிறது. இந்த இருபத்தி மூன்று ஆலயங்களில் இப்படி ஒரு Theer திருவிழாவை நான் முதன் முதலாக பார்ப்பதாக நானும் உணர்கிறேன். காரணம், இந்த ஆலயத்தினுடைய தோற்றம் அப்படி பச்சை பசேல் என்று காட்சி அளிக்கிற இந்த மரங்களுக்கு நடுவே, மலைகளுக்கு நடுவே அமர்ந்திருக்கிற அம்பிகை ஆலயம் உண்மையிலே மெய்சிலிர்க்க வைக்கிறது. இறைவனிடம் ஏதாவது கேட்டீங்களா? ஏதாவது தருவா நம்புகிறீங்களா?
நிறைய நிறைய நம்பிக்கை எனக்கு, தெய்வ நம்பிக்கை நிறைய இருக்குது. அந்த நம்பிக்கையோடு தான் நான் நிறைய ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்கண்ட சொந்த பந்தங்களோ எல்லோரும் எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று சொல்லி முழு மக்களும் சந்தோஷமாக நல்லாக இருக்க வேணும் என்று கேட்டு.
தான் மட்டுமல்ல, உலக மக்கள் அனைவரும், எங்களுடைய மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற நல்ல மனதோடு வழிபட்டிருக்கக்கூடிய அக்கா, நன்றி. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் நிச்சயமாக.
வணக்கம். இங்கே கோவிலில் இன்றைய Theer திருவிழாவிலே திருவிழாவை நிறைவு செய்து இங்கே அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்திலே இங்கே பல மேடைகளில் நிகழ்ச்சிகளை செய்யும் ஒரு கலை குடும்பம் எனக்கு தெரிந்து நீண்ட காலமாக சிறு வயதிலிருந்து தெரியும். பரதநாட்டியத்தில் மிகவும் பெயர் பெற்றவர்கள். அந்த குடும்பமாக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த குடும்பத்தில் யார் கதைக்கப் போகின்றார்கள் தெரியல. இன்றைக்கு திருவிழா பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
திருவிழா நல்லா இருந்துச்சு, பார்க்கவுமே நல்லா இருந்துச்சு.
உங்களோட ஊரில் இருந்த மாதிரி உணர்ந்தீங்களா?
ஓ அ- ஓ ஓ அப்படிதான் உணர்ந்தேன்.
ஓகே, நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க திருவிழா பற்றி?
ஆ, நல்லா இருந்துச்சு திருவிழா.
சாப்பாடு நல்லா இருக்கா?
ஓ, நல்லா இருக்குது.
நன்றி. ஆம், இங்கே ஸ்ரீ மனோன்மணி அம்பாள் ஆலயத்தில் பெரியவர்கள் அல்ல சிறுவர்கள் கூட, அதாவது இளம் பராயத்தினர் கூட இங்கே வருகை தந்திருக்காங்க. வணக்கம் தம்பி, உங்களோட பேர்?
கிருஷ்ண ரோசான்
எங்கேருந்து வந்து இந்த கோவிலில் வந்து நீங்கள்?
புருட்டோ
புரூட்டோப் மாநிலத்திலேருந்து. அடிக்கடி கோவில்களுக்கு போவீர்களா?
ஓ போவேண்ணா. நான் இப்போ தான் வந்தேன், ஒரு ஒன்றரை வருஷம் தான் வந்தேன் சுவிஸுக்கு.
எப்படி இருக்கின்றது மனோன்மணி அம்பாள் ஆலயத்தின் இந்த தேர் உற்சவம்?
நான் இந்த இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். நிறைய ஜனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அதாவது உங்கள் உணர்வு இப்பொழுது எப்படி இருக்கின்றது? உங்கள் உணர்ச்சி வசமான நிலையில் இருக்கின்றீர்கள், கையிலே சாப்பாடு வேறு, எப்படி இருக்கின்றது?
ஓகே, ஊரில் கோயிலுக்கு போய் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் அந்த சூழ்நிலை இருக்குது.
நன்றி நன்றி. உங்களோட பேர்?
கமலேந்திரன்.
ஆம், ஆலய தொண்டுகளில் மிகவும் ஒரு விருப்போடு செயல்படும் ஒரு அன்பர். இந்த அம்மன் திருவிழாவிலே இன்று மிக உச்சமான இந்த தேர் திருவிழா இனிதே நிறைவு பெற்றிருக்கின்றது. இந்த தேர் திருவிழாவை பற்றியும் இந்த அம்மனை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அப்பா சொல்லப்பா.
உங்களோட வீட்டு அம்மனை பற்றி அல்ல, ஸ்ரீ மனோன்மணி அம்மனை பற்றி சொல்லுங்கள்.
பக்தியான அம்பாள். ம் எல்லாரும் ஒரு வருஷம் மாறினாங்க. எல்லாம் நைட்டு நடக்கும் இங்கே வந்து.
ஆம், நிச்சயமாக இந்த பல பல அடியார்களின் அந்த வேண்டுகோளும் அதுதான், அவர்களின் கருத்தும் அதுதான். அம்மன் கேட்டதை கொடுப்பார் என்பது. நீங்கள் என்ன கேட்டு உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்?
சந்தோஷமான வாழ்க்கையாக அமையணும், சுகமாக இருக்கணும் கடவுள்.
நிச்சயமாக சந்தோஷமான வாழ்க்கை, சுகமான வாழ்வு அமைய வேண்டும் என்று வேண்டி அதை வாழ்கிறார்கள். நன்றி. உங்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
ஓல்டன் மனோன்மணி அம்மன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவிலே நின்று கொண்டிருக்கிற நேரத்திலே இப்பொழுது இளைஞர்கள் பார்த்தால் கைகளிலே ஒரு தட்டை வைத்து உணவருந்தி களைப்பாறிக் கொண்டிருக்கிற காட்சி. அதுவும் பார்க்க போனால் இலங்கையிலே ஒரு மரத்துக்கு கீழே, புளிய மரத்துக்கு கீழே அமர்ந்திருந்து கொண்டு அந்த உணவை சுவைத்து சாப்பிடுகிற உணர்வை இங்கே தந்திருக்கிறது இந்த ஆலயம். இப்பொழுது ஒரு நண்பர் அன்பர் நிற்கிறார்கள், இளைஞர்கள் கூட்டம் இங்கே நிற்கிறது. ஒருவர் பின்புறமாக ஓடுகிறார், ஏனென்று தெரியவில்லை. சரி, ஒருவர் பின்புறமாக திரும்பி நிற்கிறார், ஏனென்று தெரியவில்லை. எப்படி இருக்கிறது இந்த சாப்பாடு, உணவுகள் எப்படி இருக்கிறது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு ஒத்த வார்த்தையில் முடித்து விட்டார். அண்ணன், நீங்கள் சொல்லுங்க அண்ணன். ஆலயம் உங்களுக்கு உங்களுடைய ஊரில் இருக்கிற குல தெய்வத்தை நினைவுபடுத்தி நிச்சயமா?
நிச்சயமாக நமது ஈழ ஈழத்தின் நேரடியாக கா காணொலி மூலம் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நாட்டிலே இருக்கின்ற சகோதர சகோதரர்களோடு இருக்கின்ற ஒரு ஒரு நிலைப்பாடு போல காணப்படுகின்றது. மிகவும் நன்மை நன்மை வாய்க்கின்றது. நான் நாட்டிலே ஈழத்திலே இப்பொழுது ஆலயங்களே அங்கு இருக்கின்ற கூட செல்வது க மிகவும் குறைவு. ஆனால் இங்கு உள்ளவர்களை ஒரே மிக்க ஒரு இவ்வளவு இவ்வளவு வேலை பொழுதிலும் அவர்களை அவர்கள் இங்கே வந்து நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும்.